எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நல்ல ஒரு அழகான பரிசுத்தமான ஓய்வு நாளில் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுமாய் கூட நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களை, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பயத்தோட கூட இருக்கிறீங்க, ஒரு வேதனையோ ஒரு துக்கத்தோட கூட இருக்கிறீங்க. ஏன் என்று சொன்னா, இன்னைக்கு அநேகர் இருதயங்கள்ல இருக்கிற பிரச்சனை தாங்க, என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுமா? என்னுடைய பாவங்கள் எல்லாம் கர்த்தரால மன்னிக்க முடியுமா? நான் அநேக பாவங்கள் செய்திருக்கிறேனே அப்படி என்று சொல்லி ரட்சிப்புக்குள்ள வந்த பிற்பாடும் அவங்களுடைய இருதயத்துல ஒரு குத்துதல் இருக்குங்க. அவங்களுடைய இருதயத்துல அதை குறித்ததான ஒரு வேதனை இருக்குங்க. இந்த பாவங்கள்ல இருந்தெல்லாம் எப்ப எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்? ஆண்டவர் இந்த பாவங்களை எல்லாம் என்னை மன்னித்து என்னை பரலோக ராஜ்யத்துல சேர்த்து கொள்வாரா அப்படி என்று சொல்லுகிற ஒரு கேள்வியோட, ஒரு இருதயத்துல ஒரு சிறிய வேதனையோட கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுதுங்க, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுவிக்கும் என்று சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களை, என்றைக்கு நீங்கள் சத்தியத்தை குறித்து அறிந்து கொள்ளுவீர்களோ, என்றைக்கு இந்த வேதத்தை குறித்து அறிந்து கொள்ளுகிறதான அந்த அறிவு உங்களுக்குள்ள வருகிறதோ, என்னைக்கு இந்த வேதத்தை எடுத்து நீங்க வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில விடுதலை வருங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள், இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட அநேக கிறிஸ்தவர்கள் நினைக்கிறாங்க, நான் ரட்சிக்கப்பட்டுட்டா மாத்திரம் போதும், வேதத்தை வாசிக்க தவிர நான் கர்த்தராகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை என் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டேனே அப்படி என்று சொல்லி அநேகருடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டதோட உங்களோட வாழ்க்கை முடியலைங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டதோட உங்களோட வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பு கடந்து வரலைங்க. மாறாக என்னைக்கு நீங்க கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, என்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, அன்னைக்கு தாங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கடந்து வரும். ஆமென். அப்ப இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அநேகர் யோசனையோட இருக்கிறீங்க, சில சிந்தனைகளோட இருக்கிறீங்க. என்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கல, என்னுடைய பாவங்கள் எல்லாம் இன்னும் மன்னிக்கப்படுமா, இந்த பாவங்கள் எல்லாம் கர்த்தரால மன்னிக்க முடியுமா அப்படி என்று சொல்லி ஒரு கேள்விகளோட எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, அந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரே வழிதாங்க. ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் தெளிவாய் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுவிக்கும். இது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறபடினாலே என்றைக்கு நீங்க வேதத்தை திறந்து வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில புதிதான பாதைக்குள்ள நீங்க நடந்து போக போறீங்க. அன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில புதிதான ஒரு வெளிச்சம் உங்களோட வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ண போகிறது. ஹல்லேலூயா, ரபா ஷதரா. ஆண்டவருடைய வேதத்தை நீங்கள் வாசிக்கிற பொழுது இதிலிருந்து ஒரு பிரகாசம் உங்களை நிரப்புங்க, உங்களுடைய முகத்தை ஒரு வெளிச்சத்துக்குள்ளாய் கொண்டு போக ஆரம்பிக்கும். ஆகையினாலே கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளுமாய் கூட கர்த்தருடைய இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள்ல உங்களோட வாழ்க்கையில சத்தியத்தை குறித்து தியானிக்க நீங்க ஆரம்பிப்பீங்களா இருந்தா, இந்த சத்தியத்தை திறந்து நீங்க வாசிப்பீங்களா இருந்தா, உங்களுக்குள்ள இருக்கிற பாவமான சாபமான கட்டுகளை கர்த்தர் உங்களிடத்திலிருந்து விடுதலையாக்க அவர் எந்த நாளிலே மௌதர பௌரிக்கதரபா விடுதலையாக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க?
எத்தனை பேர் நம்பிக்கையோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையில வேதத்தை குறித்ததான அந்த தெளிவின் ஞானத்தை கர்த்தர் இந்த நாள்ல கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே இந்த நாளுமாய் கூட எத்தனை பேர் சத்தியத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையில பெரிதான ஒரு விடுதலையை, பெரிதான ஒரு வெற்றியை கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். ஆகையினாலே பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய வேதத்தில பிரியமாய் இருப்பீங்களா இருந்தா, கர்த்தருடைய வேதத்தை தினமும் தியானிப்பீங்களா இருந்தா, கர்த்தர் உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதுங்க. ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் அதை சம்பூர்ணமாய் கொடுக்கத்தக்கதான தேவனிடத்திலே கேட்க கடவான் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆகையினாலே இந்த நாளுமாய் கூட உங்களுக்குள்ள வேதத்தை வாசிக்க முடியலையே, என்னால வேதத்தை தெளிவா புரிந்து கொள்ள முடியலையே அப்படிங்கிற ஒரு வேதனை உங்களுக்குள்ள இருக்குங்களா? இந்த நாளிலுமாய் கூட கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே இந்த வேதத்தை புரிந்து கொள்ளத்தக்கதான ஞானத்தை எனக்கு கொடுங்கன்னு நீங்க கேட்பீங்களா இருந்தா அந்த பெரிதான ஞானத்தை கர்த்தர் உங்களை கொடுத்து இந்த சத்தியத்துக்குள்ளே உங்களை நடத்த அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே இந்த நாளுமாய் கூட இந்த நல்லதொரு நாளிலே கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ண விரும்புறாருங்க. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுக்க விரும்புகிறார். உங்களோட வாழ்க்கையில இருக்கிற பாவமான சாபமான கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இன்றைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவில நீங்க நினைக்கலாம் யாரோடு ஆண்டவர் பேசுறாருன்னு. எனக்கு அன்பான பிரியமான என் சகோதரனே, சகோதரியே, உன்னோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் இடைப்பட விரும்புகிறார். ஆகையினாலே இந்த நாளிலுமாய் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில கர்த்தர் உன் மீது அவருடைய கரங்களை வைக்க விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? நீங்க விசுவசிப்பீங்களா இருந்தா கர்த்தர் உங்களோட மேல கரங்களை வைத்து இந்த நாளில் புதிதான ஒரு ஞானத்தை கொடுத்து உங்களிடத்துல உங்களுடைய குடும்பத்தின் இடத்துல இருக்கிறதான அந்த பாபமான சாபமான கட்டுகளை நீக்கி போட அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினால எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களோட வாழ்க்கையில என்னைக்கு நீங்க வேதத்தை கையில எடுக்கிறீங்களோ, என்னைக்கு வேதத்தை திறந்து நீங்க வாசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களுடைய முகம் பிரகாசிக்க ஆரம்பிக்குங்க. அதை நீங்க இல்லைங்க, உங்களை சுற்றி உள்ளவர்கள் காண்பார்கள். ஹல்லேலூயா. ஆகையினாலே சத்தியத்தை அறிகிற அறிவு உங்களுக்குள்ளாய் வருகிற பொழுது கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிதான விடுதலை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையினாலே இந்த நாளுமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுவிக்கும் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் விடுவிக்க போகிறது. இந்த நாளில் ஒரு சுக பலனை நீங்கள் கண்டடைய போறீங்க. இந்த நாளில் உங்களுடைய பாவ சாப கட்டுகள் உங்களை விட்டு நீங்கி போக போகிறது. விசுவசிப்பீங்களா இருந்தா இந்த கா இந்த நாளிலுமாய் கூட கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து செபிங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிதான ஆசீர்வாதத்துக்குள்ளாய், பெரிதான ஒரு விடுதலைக்குள்ளாய் உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். God bless you.